அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே இன்றைய தினம் இந்த பாலஸ்தீன பாலஸ்தீன் தொடர்பான ஒரு பிரேரணை இங்கே கொண்டு வரப்பட்டு இந்த விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது பாலஸ்தீனத்தினுடைய அந்த சுதந்திரத்தை உறுதிப்படுத்துகின்ற விதமாக அதற்கு ஐக்கிய நாடுகள் சபையிலே ஒரு நிரந்தர பிரதிநித்துவத்தை பெற்றுக்கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு பாலஸ்தீனத்தின் மீது ஸ்ட்ரெயில் மேற்கொண்டு வருகின்ற இன சுத்தியரிப்பு இன நடவடிக்கைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளோடு கௌரவ ரவு ஹக்கீம் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த பிரேரணைக்கு நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்ற எங்களுடைய அரசியல் இயக்கம் முழுமையான ஆதரவை தெரிவித்து இதிலே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி பிரித்தானியாவுக்கும் யூதர்களுக்கும் இடையிலான உடன்படிக்கையின் பிரகாரம் அங்கே கால்பதித்த யூதர்கள் அவர்களுடைய சியோனிஸ்ட் மிலிட்டரி ஃபோர்சஸ் அந்த பாலஸ்தீன மண் மீது ஒரு பாரிய ஒரு யுத்தம் ஒன்றை முன்வெடுத்து அந்த பாலஸ்தீன மண்ணினுடைய எழுபத்தெட்டு வீதமான நிலப்பரப்பை கைப்பற்றி கொண்டார்கள் அதில் எஞ்சியது தான் மேற்கு கரை மற்றும் காசா அந்த நாட்களிலே கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பாலஸ்தீன மக்கள் சொந்த மண்ணிலிருந்து இருந்து விரட்டியடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவ்வாறு விரட்டியடிக்கப்பட்ட பிற்பாடு இந்த மேற்கு கரை மற்றும் காசாவில் வாழ்ந்த அந்த பாலஸ்தீன மக்கள் அந்த மண்ணிலே சொந்தமாக சுதந்திரமாக வாழ முடியவில்லை இந்த எழுபத்தைந்து வருடங்களாக அவர்கள் தொடர்ச்சியாக ஆஸ்திரேலிய இராணுவத்தினரது படுகொலைகளுக்கும் பொருளாதார சுழண்டல்களுக்கும் தொடர்ச்சியாக உள்ளாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள் அதனுடைய உச்சகட்டமாக தற்பொழுது அங்கே ஒரு கடந்த சில மாதங்களாக பாரிய யுத்தம் முன்னெடுக்கப்பட்டு அந்த அந்த பகுதி மீது பாரிய அழிவுகள் ஏற்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் பாலஸ்தீனர்கள் ஒரு சில வாரங்களுக்குள்ளேயே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது இப்பொழுது ரஹ்பா நகரிலே தஞ்சமடைந்திருக்கிற எஞ்சிய பாலஸ்தீனர்களையும் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று கோரி ஸ்ரேல் அங்கே தாக்குதல் நடத்துவதற்கான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது இந்த கொடூரமான இந்த யுத்தம் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் இந்த யுத்தத்திற்கு வழங்குகிற ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டும் பாலஸ்தீனத்திற்கு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற தீர்மானத்தை தடுக்கின்ற செயல்பாடுகளை அமெரிக்கா நிறுத்தி பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து அது ஒரு சுதந்திர நாடாக ஐக்கிய நாடுகள் சபையிலே அங்கத்துவம் பெறுவதற்கான அந்த வாய்ப்பை அமெரிக்கா வழங்க வேண்டும் இந்த மனித படுகொலைகள் மனித அவலங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் அனைத்தும் முற்றாக மூறப்பட்டு பாலஸ்தீன மக்கள் மீது அந்த கொடூரம் தொடர்ச்சியாக நிகழ்த்தப்படுகிறது பச்சை குழந்தைகள் சிறுவர்கள் பெண்கள் முதியவர்கள் நோயாளர்கள் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாமல் சீரான உணவில்லாமல் இருப்பிடங்கள் இல்லாமல் சொல்ல முடியாத துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள் இவற்றுக்கு இவை அனைத்துக்கும் உடனடியாக முட்டுப்புள்ளி வைப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எங்களுடைய மண் மீது இனப்படுகொலை நடந்த பொழுது அமைதியாக வேடிக்கை பார்த்தது போன்று பார்த்து கொண்டிருக்காமல் உடனடியாக தலையிட்டு அந்த அவலங்களுக்கு முடிவுகட்ட கட்ட வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த பிரேரணைக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் இங்கே பதிவு செய்து கொள்ளுகின்றோம் அதே நேரத்திலே இந்த யுத்தம் தொடர்பாக இந்த அவையிலே ஒரு விசேட தீர்மானமே கொண்டு ஒரு பிரேரணை கொண்டு வரப்பட்டு விவாதிக்கப்படுகின்ற அளவுக்கு இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்றவர்களுக்கு கருணை இருக்கிறது ஆனால் இந்த மண்ணிலே சொந்த நாட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட இதிலிருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலே எங்களுடைய தேசத்தின் மீது தமிழ் தேசத்தின் மீது ஒரு பாரிய இன அழிப்பு இந்த பாராளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த நாட்டு ராணுவத்தினரால் அரங்கேற்றப்பட்ட பொழுது நீங்கள் எல்லோரும் ஏன் அமைதியாக இருந்தீர்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது இந்த வாரம் இந்த எப்படி இந்த மே பதினைந்து பாலஸீனத்திலே நக்பா நக்பா உடன்படிக்கை நக்பா என்கின்ற ஒரு இனச்சுத்திகரிப்பு நாளாக அவர்களால் பிரகடனப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மே பதினைந்து நினைவு கூறப்படுகிறதோ அதுபோன்று தமிழ் இந்த உலக வரலாற்றிலே இந்த மே பதினெட்டு என்பது இலங்கை தீவிலே இந்து சமுத்திர பிராந்தியத்திலே குட்டி தீவாக அழகிய தீவான இந்த இலங்கை தீவிலே வடகு தமிழர்கள் மீது சிங்கள பௌத்த பேரணவாத ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட இனப்படுகொலையை நினைவுகூறுகின்ற நாளாக அது தொடர்ச்சியாக இருக்கும் ஆனால் அந்த நாளை நினைவுகூர்வதை தடுப்பதற்கு நீங்கள் பல்வேறுபட்ட பிரயத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த செயல்பாடுகளை நீங்கள் நிறுத்தி எங்களுடைய தேசத்தையும் இந்த பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற பாலசீனத்திற்காக இறங்குற நீங்கள் இந்த தீவிலே நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிற்பாடு உங்களுடைய இந்த நாட்டினுடைய ஒரு பகுதியாக மாற்றப்பட்டிருக்கிற வடகிழக்கினுடைய சுயாட்சியை நீங்கள் அங்கீகரித்து தமிழர்களுடைய தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஸ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலம் நீங்களும் நாங்களும் சிங்கள சகோதரர்களும் தமிழர்களும் முஸ்லீம் மக்களும் ஒற்றுமையாக கூடி வாழக்கூடிய ஒரு தீர்வை எட்டுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று நான் உங்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் அத்தோடு இன்றைய தினம் வெளிக்கடை விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு சென்றிருந்தேன் அங்கே அரவிந்தன் என்கின்ற ஒரு முன்னாள் போராளி அவர் செய்யாத குற்றங்களுக்காக போய் குற்றச்சாட்டுக்கள் கைது செய்யப்பட்டு முடிக்கிறேன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் அவர் இன்று வரை கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக உணவு தடுப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார் இன்றைய தினம் நான் சென்று அவருடைய அந்த உணவு தவிர்ப்பை நிறுத்துமாறு கேட்டு அதனை நிறுத்தி நிறுத்தச் சொல்லி கேட்டிருக்கின்றேன் அவர் அதை நிறுத்தி இருக்கிறார் ஆனால் அவர் ஒரு நிரபராதி அவர் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட வேண்டும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் இதில் வலியுறுத்துகின்ற அதே நேரத்திலே முடிக்கிறேன் ஒரு நிமிடம் அங்கே தம்பு குணர குணசேகரம் என்கின்ற ஒரு அறுபத்தைந்து முதிய வயது முதியவர் இருக்கிறார் அவர் கடந்த ஏழாம் திகதி சிறைச்சாலை அதிகாரிகளால் சிறைச்சாலை உத்தியோகத்தர் ஒருவரால் மருந்தெடுக்க சென்ற போது தாக்கப்பட்டிருக்கிறார் நீ அடிக்கடி இங்கே வந்து மருந்தெடுக்கிறாய் இங்கே வரக்கூடாது என்று அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார் அந்த சம்பவம் தொடர்பாக இந்த அவை உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு கொள்வதோடு நேற்றைய தினம் பிரதம கௌரவ பிரதம மந்திரி அவர் நான் முடிக்கிறேன் கௌரவ பிரதம மந்திரி அவர்களுடைய தலைமையில் நடைபெற்ற பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு ஆலோசனை குழு கூட்டத்திலே நான் கல்முனை பிரதேச வடக்கு தமிழ் பிரதேச